இப்போ எப்படி வந்து நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோமோ, நமக்கு மற்றவங்க நல்லது செய்யணும்னு நினைக்கிறோமோ, அந்த செடிகளும் நமக்கு நல்லது செய்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஆனால் ஒரு சில செடிகள் நம்ம எனர்ஜி நமக்கும் அவங்களுக்கு செட் ஆகாததுனால அந்த செடியை வந்து நம்ம அழிக்கக்கூடாது. வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். வேற எங்கேயாவது கொண்டு போய் நல்லா பள்ளம் தோண்டி அதை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சுருங்க. சரிங்களா? அப்போ இந்த கள்ளி செடி வைக்கக்கூடாது, கள்ளிச்செடி இருக்கக்கூடாது, எடுத்துருங்க. அடுத்தது ஒத்தை பனை மரம் இருக்கக்கூடாது. வீட்டு பக்கத்தில் காம்பவுண்டில் பக்கத்தில் இருக்குங்க அப்படின்னா கூட முடிஞ்ச அளவு அது வேரோட முடிஞ்சால் வேரோட எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? அது மரமாக இருக்கிறது எப்படிங்க வேரோட இருக்குதுன்னா, சில ஜேசிபி மிஷின்ஸ்லாம் இருக்குது, அது மாதிரி மிஷின்ஸ் வச்சு எடுத்து வேற எங்கேயா கூட தோண்டி வச்சுருங்க. காம்பவுண்ட் வால்குள்ளே இருக்குது நிச்சயமாக இருக்கக்கூடாது. ரெண்டு பனை மரம் இருக்கலாமான்னு கேட்டால், எனக்கு வந்து பெரிய தோப்பு இருக்குங்க, நான் கிராமத்தில் வாட்டுறேன், நல்ல பெரிய இடம் இருக்குது, லேண்ட் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. அந்த காம்பவுண்ட் வால் வீடு இருக்குது பார்த்தீங்களா, நமக்குன்னு வீடுன்னு வச்சு காம்பவுண்ட் வால் கட்டியிருப்போம் பாருங்க, அதுக்குள்ளே இருக்கக்கூடாது.